Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakti Tailoring House. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா நெக் பேட்டர்ன் தான். ஒரு சிம்பிளான கேன்வாஸ் வச்சு ரவுண்ட் நெக்கை எப்படி நம்ம ஃபினிஷ் பண்ணலாம், இது வந்து பிகினர்ஸும் புரிஞ்சுக்கிற மாதிரி ஈஸியாக நான் சொல்லித்தர போகிறேன். ஒரு கேன்வாஸ் கிளாத் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. தேவைப்படுற அளவு மட்டும் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக வெட்ட வேண்டாம், கேன்வாஸ் வந்து வேஸ்ட் ஆகும். உங்களுடைய நெக் பேட்டர்னுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு மட்டுமே வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இந்த மாதிரி ப்ளவுஸ்னோட லைனிங் கிளாத் இருக்குது இல்லைங்களா, லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி வைங்க. கரெக்டாக வச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது மார்க்கர் எடுத்துக்கோங்க. இந்த லைனிங் கிளாத்தில் நெக் பீட் நெக் வெட்டியிருக்கீங்க இல்லையா, அந்த ஒட்டியே ஒரு மார்க் கொடுத்துட்டு வாங்க. ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். இங்கே எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இது வரைக்கும் தான் இவங்களோட அளவு. இதுக்கு மேலே இது எக்ஸ்ட்ராவாக இருக்குது. சரிங்களா? இப்போது இந்த லைனிங் கிளாத்தை நம்ம எடுத்துருவோம். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், பக்கத்துலேயே ஒரு கால் இன்ச்சில் இன்னொரு மார்க்கு கொடுத்துட்டு வாங்க இதே மாதிரி. அடுத்தது என்ன பண்ண போகிறீங்கன்னா, இப்போ ரெண்டு மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து பக்கத்துலேயே ஒரு ஒரு இன்ச்சில் ஒரு மார்க், ஒரு இன்ச்சில் ஒரு மார்க்கு, இப்படியே ஈவனாக ஒரு இன்ச்சே இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி கொண்டு வாங்க. இப்போ நம்ம கேன்வாஸ் கிளாத்தை மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எதில் வெட்டணும் அப்படின்னு சொன்னால், இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த இதில் வெட்டக்கூடாது, இதில் தான் வெட்டணும். ரெண்டாவதாக போட்டிருக்கிற கால் இன்ச்சில் தான் நம்ம வெட்டணும். சரிங்களா? இப்போ நான் ரெண்டாவதாக இருக்கிற கால் இன்ச்சில் நான் இந்த நெக் பேட்டர்னை வெட்டி எடுக்கிறேன். கேன்வாஸ் வெட்டுறது எப்படி அளவாக கழுத்துக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். இந்த ஓரம் வரைக்கும் நான் கொண்டு வரல, இங்கே ஒரு அரை இன்ச் விட்டுருக்கேன், இதையும் கவனிச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ஒரு இன்ச்சில் வெட்டணும் இல்லைங்களா, மார்க் பண்ணணும் இல்லையா, அதையும் நான் கட் பண்ணுறேன். இந்த பக்கம் வந்து நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்றேன். சரிங்களா? இப்போது இதில் இது வரைக்கும் தான் நமக்கு தேவையான அளவுன்னு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதோட கட் பண்ணி எடுத்தாச்சு. எதுக்காக இங்கே கால் இன்ச் இப்படி விட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இந்த இந்த இதையை நம்ம விடாமல் வெட்டணும்னு சொன்னால் கழுத்து இப்படி அகலமாக போகிறதுக்கோ இப்படி குறுகி வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இப்படியே நம்ம தைக்கும்போது இந்த அகலம் வந்து அப்படியே இதே மாதிரி மாறாமல் இருக்கும். அதுக்காக தான் இங்கே வந்து நம்ம ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம ஸ்டிச்சிங்குள்ளே போவோம். கேன்வாஸ் கிளாத்தில் எடுத்தாச்சு. லைனிங் கிளாத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க.
ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த நெக் பேட்டர்னை இது மேலே வைங்க. வச்சு நம்ம பின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பின் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. அப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு அங்கங்கே நகர்ந்து போகாமல் கரெக்டான இட பொசிஷனில் இருக்கும். சரிங்களா? அதனால் நம்ம பின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சென்டர் பார்த்து சென்டருக்கு பின் பண்ணிடுங்க. அதாவது கால் இன்ச்சு நம்ம கம்மியாக வெட்டியிருக்கோம், அதனால் இந்த கால் இன்ச் தள்ளி தான் நீங்கள் பின் பண்ணணும். சரிங்களா? நடுவில் பின் பண்ணிடுறேன். அதே மாதிரி இந்த பக்கம் சைடுக்கும் கரெக்டாக வச்சு இந்த மாதிரி வைங்க. இப்படி தான் நம்ம கட் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அதனால் இதுலேயும் வந்து ஒரு பின் கொடுத்துர்லாம். அதே மாதிரி இந்த பக்கம் சைடுக்கும் நம்ம வந்துட்டு ஒரு பின் கொடுத்துர்லாம். இந்த மாதிரி வச்சு கரெக்டாக இந்த கால் இன்ச்சில் தான் நம்ம வெட்டினோம், அதை தாண்டி அகலமாகவும் வச்சிடாதீங்க, நெக்கோட அளவுகள் மாறிடும். இப்போது நம்ம இதை எல்லாத்தையும் வச்சாச்சு. இதை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ஓரத்தில் ஃபுல்லாக தையல் போட்டுட்டு வர போகிறோம். அதாவது இந்த ஓரத்தில், எந்த ஓரம், இந்த ஓரத்தில் ஃபுல்லாக தையல் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. சரிங்களா? நெக் பேட்டர்னுக்கு இந்த கழுத்து ஓரத்தில் கிடையாது, இந்த பக்க ஓரத்தில் ஃபுல்லாக ஒரு தையல் இந்த மாதிரி எடுத்து வச்சு கரெக்டாக நேராக வச்சுருங்க. அந்த கால் இன்ச் வந்து உள்ளுக்குள்ளே கிளாத் இருக்கணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபுல்லாக ஒரு லென்த்து இதே கால் இன்ச்லேயே வச்சு பின் பண்ணியிருக்கீங்க இல்லையா, இந்த மாதிரியே வச்சு தைச்சிட்டு வாங்க. இந்த கேன்வாஸ் தைக்கிறதுக்கு இன்னொரு மெத்தடும் கூட இருக்குது, ஆனால் அதை விட இது கொஞ்சம் ஈஸி மெத்தட் உங்களுக்கு. அதனால் பிகினர்ஸ்க்கு வந்து நல்லா ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை உங்களுக்கு சொல்லித்தரேன். எல்லாருமே கற்றுக்கோங்க, ரொம்ப கஷ்டம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நான் இதை சொல்லித்தர்றேன் உங்களுக்கு. இந்த பேட்டர்ன் கேன்வாஸ் வச்சு எப்படி நம்ம நெக் பேட்டர்னை வந்துட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த பேட்டர்ன் மட்டும்தான் பண்ண முடியுமா, வேறு வேறு டிசைன்ஸ் பண்ண முடியாதா அப்படின்றது உங்களுக்கு சந்தேகமாக இருக்கலாம். தாராளமாக நீங்கள் எந்த பேட்டர்னாக இருந்தாலுமே இது மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா மெயின் கிளாத் எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தில் உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்த்துட்டு, இதுதான் வெளிப்பக்கம். இப்போது வெளிப்பக்கம் பார்த்துட்டு வெளிப்பக்கத்துலேயும் இந்த கேன்வாஸ் எடுத்து அப்படியே வைப்போம். வச்சு கரெக்டாக மறுபடியும் இந்த பின்னை எடுத்துருங்க. எடுத்துட்டு ரெண்டையும் சேர்ந்தா மாதிரி பின் பண்ணிடுங்க. Lining cloth cum blouse material ரெண்டையும் சேர்ந்தா மாதிரி பின் பண்ணிடுங்க அதது இடத்துலையே. ஆனால் வந்துட்டு கொஞ்சம் கீழே, ஏன்னா நம்ம மேலே தைக்க போகிறோம் இப்போ இங்கே, அதனால் கொஞ்சம் தள்ளி கட்டு மா பின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வச்சு எடுத்துருங்க. கொஞ்சம் இந்த பக்கமாக பின் பண்ணுங்க.
அதே மாதிரி இந்த சைட்லேயும் கரெக்டாக வச்சு நெக் பேட்டர்னை சரியாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கரெக்டாக இங்கே வரைக்கும் இருக்குதான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பின் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் தைக்கும்போது சரியான அளவுகளில் வரும். சரிங்களா? வெட்டாமல் கூட சிலர் தைக்கிறாங்க. அப்படி தைக்கிறதுல கொஞ்சம் கோணையாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா கோணையாக போகாது உங்களுக்கு. இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் பின் பண்ணியாச்சு. அடுத்தது இதை நம்ம தைக்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே தைக்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் இங்கே பாருங்கள், இந்த இடம் இருக்குது இல்லைங்களா? இந்த இடத்துல தான் நம்ம தையல் ஓட்டிகிட்டு வர போகிறோம், இந்த கேன்வாஸ்னோட எட்ஜில். சரிங்களா? சில கலர்ஸ் வந்து கேமராவில் கரெக்டாக தெரியாதுன்றதுக்காக நான் உங்களுக்கு ஆல்ரெடி மார்க் பண்ணி காமிக்கிறேன். வாங்க இப்போ நாம் தைப்போம். எடுத்துக்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து அதே மாதிரி கால் இன்ச்சில் இப்போ நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சேன் இல்லைங்களா, அந்த இடத்துல அப்படியே கரெக்டாக கீழே இருக்கிற துணியையும் கரெக்டாக இருக்குதான்றதை நகர்த்தி பார்த்துக்கிட்டே தைச்சிக்கிட்டு வாங்க. கேன்வாஸ்னோட எட்ஜ்லேயே தைச்சிட்டு வர்றேன் நான். இப்போது ரெண்டு துணியும் கரெக்டாக இருக்குதான்றதை நீங்கள் தைக்க தைக்க கரெக்ஷன் பண்ணிக்கணும். சரிங்களா? முன்ன பின்ன நகர்ந்துடாமல் சரி பண்ணிக்கிட்டே தைச்சிட்டு வாங்க. அதுக்காக இழுத்து பிடிச்சும் தைச்சிடாதீங்க. இழுத்து பிடித்து க தைச்சிங்கன்னா கழுத்தினோட ஷேப் வந்து மாறிடும். வந்தாச்சு. இப்போது நம்ம ஃபுல்லாக தைச்சிட்டு வந்துட்டோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பிசுரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிடுவோம். இப்போ இந்த பின்களை எல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு அங்கங்கே அங்கங்கே இந்த சிசரில் நம்ம சின்ன சிசர் எடுத்து வச்சு இப்படி கிராஸாக கட் பண்ணுங்கள். நேராக கட் பண்ணக்கூடாது. இது இப்படி கிராஸ் கிராஸாக இருக்கிற மாதிரி சின்ன சின்ன கட்டு வந்துட்டு இந்த ரவுண்ட் நெக் இருக்கிற இடத்துலலாம் கொடுங்க. இப்படியே கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ரவுண்ட் வந்து நீங்கள் திருப்பும்போது உங்களுக்கு அழகான ஃபினிஷிங்கில் வந்து வரும். இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே அங்கங்கே தையல் வரைக்கும் கிட்டையும் கொண்டு போயிடக்கூடாது, ரொம்ப தள்ளியும் இருக்க வேண்டாம் கட்டிங் வந்து. சரிங்களா? இப்போ தைச்சிட்டோம், கட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம உள்ளே திருப்புவோம். உள்ளே திருப்பி பார்த்துக்கோங்க. உள்ளே திருப்பும்போது இந்த தையல் வந்து இந்த பக்கமாக வந்துடணும். நம்ம இப்படி திருப்பும்போது இப்படி போயிடணும். சரிங்களா? இப்படி போகணும். இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நீங்கள் இதை திருப்பி புதுசாக தைக்கிறவங்க ஒரு அயன் பண்ணிவிட்டு தைக்கலாம். பழக்கம் இருக்கிறவங்க இப்படியே நகத்தில் நம்ம எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டேவும் தைக்கலாம். நான் இது மேலே ஒரு படிமான தையல் நம்ம போட போகிறோம் இப்போது. சரிங்களா?
அப்படியே தைச்சிட்டு வர்றேன். நல்லா அந்த நெக் பேட்டர்னோடவே கழுத்து வந்து கேன்வாஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லாவே திருப்பி கொடுத்துருக்குது, சூப்பராக திருப்பி கொடுக்குது. அதே மாதிரி திருப்பிக்கிட்டே தைச்சிக்கிட்டே வருவோம் நாம். இப்படி இந்த மாதிரி கேன்வாஸை கொடுத்து இந்த ரவுண்ட் கழுத்தை திருப்பினீங்கன்னு சொன்னால் நீங்கள் சார்ஜஸும் கொஞ்சம் சேர்த்து வாங்கிக்கலாம். கழுத்தினோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா வேறு வேறு நெக் பேட்டர்ன்லாம் நீங்கள் போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும், லைஃபும் ரொம்ப நல்லா வரும். அதுக்காக தான் இந்த கேன்வாஸ் கொடுக்கறது, சரிங்களா? நல்லா இந்த ஓரத்துலலாம் கிழியாது. இந்த நம்ம சும்மா சாதாரணமாக திருப்பி போட்டு அப்படியே துணியை தைக்கும்போது கஸ்டமர்ஸ் போட்டாங்கன்னா கொஞ்ச நாள்லேயே முதுகில் கிழிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இது கிழியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு உள்ளுக்குள்ளே கேன்வாஸ் இருக்கிறதுனால கிழிஞ்சே போகாது, அப்படியே இருக்கும். இந்த ஷோல்டர்கிட்ட வந்து நான் நிறுத்திட்டு இந்த ஷோல்டரையும் ஒரு தையல் போட்டுடுறேன். அதே போல் இந்த பக்கம் ஷோல்டரையும் நான் ஒரு தையல் போட்டுடுறேன். பிசுறுகளையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த பேக் போர்ஷனை நம்ம கீழே மடக்கி அடிப்போம். மடக்கி அடிச்சுட்டு நான் உங்களுக்கு இதனோட ஃபினிஷிங் லுக் காமிக்கிறேன். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எப்போவுமே லைனிங் கிளாத்து கீழே ஒரு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வெட்டிட்டீங்கன்னா நீங்கள் இதை இப்படியே ஃபோல்ட் பண்ணலாம். துணி ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வேறு மாதிரி துணி ஜாயின் கொடுத்து போட் ஃபோல்ட் பண்ணலாம், மடித்து தைக்கலாம், கரெக்டாக இருக்கும். இது துணி ஜாயிண்டாக இரு ஜாஸ்தியாகவே இருக்குது, அதனால் நான் அதே மாதிரி வெட்டிட்டேன். இப்போ நம்ம வந்து பேக் தட்டை ஒன்றரை இன்ச்சில் மடக்கி தைக்கிறேன். இந்த மடக்கி தைச்சிட்டு நம்மளோட ப்ளவுஸ் வந்து நம்ம அளவு எடுத்த அளவு உயரம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு எப்போவுமே ஷோல்டரை ஜாயின் பண்ணுங்கள். அதுதான் சரியான மெத்தட், சரிங்களா? நீங்கள் அளவு எடுத்த அளவு பின்பகுதியினுடைய உயரம் இருக்கணும், அதுதான் கரெக்டான மெத்தட். அளவு எடுக்காமையே நீங்கள் ஷோல்டரை ஜாயின் பண்ணிட வேண்டாம். எல்லாத்துக்குமே பிகினர்ஸுக்கு சொல்கிறேன். இப்போது தைச்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்துட்டு ஃபோல்ட் பண்ணி அளவு கரெக்டாக இருக்குதா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்குவோம். உயரம், இவங்களோட உயரம் வந்து பதினஞ்சு பதினஞ்சு பதினஞ்சரைன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். பதினஞ்சரை இன்ச், எஸ், பதினஞ்சரை இன்ச் வச்சு தைச்சது பதினஞ்சரை இன்ச் இருக்குது. இங்கே மேலே ஏறக்குறைய இருந்துச்சு, கொஞ்சம் லைட்டாக முன்ன பின்ன இருந்தது அப்படின்னா நீங்கள் கழுத்தை கரெக்டாக வச்சு லைட்டாக முன்ன பின்ன இருக்குது இல்லைங்களா, இதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. இந்த கொஞ்சமாக இருக்குது பாருங்கள், இதை மட்டும் இப்படி லைட்டாக இந்த பிசுறுகளை மட்டுமே கரெக்ட் பண்ணுங்கள். பிடிச்சி ரொம்ப வெட்டிடாதீங்க. இப்போ ஈவனாக ரெண்டு சைடும் ஒரே மாதிரி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரண்ட் நெக்கை வச்சு ஜாயின் பண்ணி தைச்சிங்கன்னு சொன்னால் கழுத்தினோட நெக் ஃபினிஷிங் வந்து பார்க்க ரவுண்ட் கழுத்து அப்படியே ஸ்டிஃபாக அழகாக உங்களுக்கு வந்து நிற்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.